உறவுகள் அனைவருக்குமே அன்பான வணக்கம்.
இப்போ நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சரியாக எந்த இடத்துல நிற்கிறோம் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் பூநகரி ரவுண்டை போட்டுக்கிட்டு தான் நிற்கிறோம்.
அதாவது வந்து செங்கற்கள், கருங்கற்கள், சுண்ணாம்பு கற்கள் இப்படி பல வகையான கற்களை கொண்டு தான் கட்டியிருக்காங்க பாருங்க.
போர்த்துகீசரால் கட்டப்பட்ட கோட்டை அப்படின்னு சொல்லி போட்டிருக்குது. இதில் வந்து ஒரு ஜெயில் மாதிரியான ஒரு வடிவம் ஒன்று இருக்குது, என்னென்னு தெரியல.
அதாவது அனலைதீவு, புங்குடுதீவு இப்படியான சில இடங்கள்ல தான் வந்து இப்படியான கற்களை வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த மாதிரி
செங்கற்கள் வந்து உண்மையாலுமே வந்து சீமந்து கற்களை விட பலமான கற்கள் தான் உண்மையாலுமே. அந்த காலத்தில் கட்டின கோட்டையில் பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. எனக்கு தெரிஞ்ச வரலாறுகள் மற்றது நான் படித்த விஷயங்களை வச்சு தான் நான் சொல்ல போகிறேன்.
கோட்டையின் கிழக்கு மற்றும் மேற்கு மூலைகளில் இரண்டு கொத்தளங்கள் வந்து காணப்படுகிறது. வட இலங்கையில் மிகவும் வரலாற்று சிறப்புமிக்க பார்க்க வேண்டிய இடங்களில் இதுவும் ஒரு இடமென்றால் அது மிகையாகாது.
உறவுகள் அனைவருக்குமே அன்பான வணக்கம். இன்றைய தினம் நாங்கள் எங்கே வந்திருக்கோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் கிளிநொச்சி மாவட்டம் பூநகரியில் அமைஞ்சிருக்கிற பூநகரி கோட்டையை தான் பார்க்க வந்திருக்கிறோம். இந்த கோட்டையினுடைய அமைப்புகள், இந்த கோட்டையினுடைய வரலாறுகள் எல்லாத்தையும் நாங்கள் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். காணொலியை முழுமையாக பார்க்குறதுக்கு முன்னுக்கு இப்போ தான் என்னுடைய சேனலை நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காமல் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் செய்துட்டு காணொலியை வந்து முழுமையாக பாருங்கள். நிறைய விஷயங்கள் இலங்கை முழுவதுமே சுற்றி சுற்றி போட்டு கொண்டிருக்கிறோம். கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்னுடைய தளம். மறக்காமல் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் செய்து எனக்கு ஒரு சப்போர்ட் ஒன்று தாங்க. இப்போ வாங்க நாங்கள் வந்து காணொலிக்குள்ளே போகலாம்.
இப்போ நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சரியாக எந்த இடத்துல நிற்கிறோம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பூநகரி ரவுண்டை போட்டுக்கிட்ட தான் நிற்கிறோம். இந்த ரவுண்டை போட்டில் இருந்து வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்தியாவில் வந்து யாழ்ப்பாணத்துக்கு போகுது இந்த பாதை. அப்படியே இந்த பாதை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கிளிநொச்சிக்கு போகுது. இங்கால இந்த பாதை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மன்னாருக்கு போகுது. மன்னார் போகிற அந்த பாதைக்கு அருகாமையில் தான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த கோட்டை வந்து அமைஞ்சிருக்குது. உள்ளுக்குள்ள போய் கோட்டையினுடைய அமைப்புகளை வந்து நாங்கள் போய் உள்ளுக்கு போய் பார்க்கலாம். நல்ல ஒரு அற்புதமான அமைதியான ஒரு பிரதேசமாக இருக்குது இந்த பூநகரி பிரதேசம். இது மன்னார் போகிற பிரதான பாதை. இந்த பாதைக்கு அருகாமையில் தான் இந்த கோட்டை வந்து அமைஞ்சிருக்குது. ஒரு முக்கியமான ஒரு கோட்டை இது. போர்த்துகீசர் ஒல்லாந்தர் காலங்களில் இந்த கோட்டை வந்து கட்டப்பட்டிருக்குது. இந்த கோட்டையினுடைய வரலாறு வந்து பார்க்கறதுக்கு முன்னுக்கு முக்கியமாக இந்த கோட்டையினுடைய அமைப்புகளை வந்து ஒருக்கா பார்க்கலாம். நாங்கள்
பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு 3-4 வகையான கற்களை கொண்டு தான் வந்து இந்த கோட்டை வந்து கட்டியிருக்கிறாங்க. அதாவது வந்து செங்கற்கள், கருங்கற்கள், சுண்ணாம்பு கற்கள் இப்படி பல வகையான கற்களை கொண்டு தான் கட்டியிருக்காங்க பாருங்க. கூடுதலாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கடற்கரை சைட்டுகளில் தான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மாதிரி கற்களை வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். நல்ல பிளப்பாக இருக்குது பாருங்க.
இந்த போட் ஒன்று இருந்து அந்த போட்டு வந்து உடைஞ்சு போய் கிடக்கு. பூநகரி கோட்டை பற்றிய வரலாறு, போர்த்துகீசரால் கட்டப்பட்ட கோட்டை அப்படின்னு சொல்லி போட்டிருக்குது. இதில் அந்த வரலாறை வந்து நான் உங்களுக்கு கண்டிப்பாக அதில் தாரேன். நாங்கள் முதல்ல அமைப்பை வந்து பார்க்கலாம். இதில் வந்து ஒரு ஜெயில் மாதிரியான ஒரு வடிவம் ஒன்று இருக்குது, என்னென்னு தெரியல.
கூடுதலாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்படியான கற்கள் வந்து தீவக சைட்டுகளில் தான் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அதாவது அனலை தீவு, புங்குடி தீவு, இப்படியான சில இடங்களில் தான் வந்து இப்படியான கற்களை வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த மாதிரி தீவக சைட்டுகளில் எடுத்து தான் வந்து நான் நினைக்கிறேன் இந்த கற்களை வந்து கொண்டு வந்து இந்த கோட்டை வந்து கட்டியிருக்கணும்.
இங்கால வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்படியே குளம் இருக்குது. கோட்டையினுடைய இரண்டு பக்கங்கள் வந்து குளம் இருக்குது. இங்கால வந்து பார்த்தீங்கன்னா செங்கற்களால் கட்டியிருக்காங்க பாருங்க. செங்கற்கள் வந்து உண்மையாலுமே வந்து சீமந்து கற்களை விட பலமான கற்கள் தான் உண்மையாலுமே. அந்த காலத்தில் கட்டின கோட்டையில் பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. இவ்வளவு யுத்தத்துக்கு பிறகும் இந்த கட்டிட அமைப்புகள் வந்து இன்னும் ஓரளவுக்கு உருக்குலையாம அப்படியே இருக்குன்னு சொன்னால் யோசிச்சு பாருங்க, அந்த இவ்வளோ பிளப்பா கட்டியிருப்பாங்க. இரண்டு பக்கம் காவலரண்கள் இருக்குது போலோடாக்கு. அப்படியே படி வருது மேலே ஏறக்கூடிய மாதிரி இப்படியே போகுது. பார்ப்போம். கோட்டையினுடைய மேல் தளத்துக்கு வந்துட்டோம். இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் குளம் இருக்குது பாருங்க, தாமரை குளம். இதில் ஒரு பெரிய மரமும் இருக்குது. என்ன மரம்னு தெரியல.
அப்படியே இந்த குளம் இங்காலையும் வளைஞ்சு வருது. ரெண்டு பக்க குளமாக அப்படியே அப்படியே வளைஞ்சு வருது. அதை சொல்கிறது பக்கத்தில் தான் வந்து கோட்டை அமைச்சிருக்கிறாங்க. கூடுதலாக இந்த குளங்களை, கால்வாய்களை, இந்த கேணிகளை மாதிரி அண்டி இடங்களை தான் கோட்டைகள் கட்டுறாங்க பாதுகாப்புக்காக. அதே மாதிரி தான் யாழ்ப்பாண கோட்டையும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சுற்றி வர வந்து அகழி மாதிரி கிண்டி அதுக்குள்ளே நீரை விட்டு நடுவில் கோட்டை கட்டியிருக்காங்க அந்த பாதுகாப்புக்காக. அப்படித்தான் நான் நினைக்கிறேன். அதே மாதிரி இங்காலயம் இந்த நீர் சுற்றி வர நீர் இருந்ததுன்னு சொன்னால் படைகள் வந்து வந்து தாக்குறதுக்கு கொஞ்சம் கஷ்டம் தானே, நீருக்கால வந்து தாக்குறதுக்கு. அதனால தான் இந்த மாதிரியான இடங்களில் வந்து கோட்டைகள் அமைக்கிறாங்க போல இருக்கு. கோட்டையினுடைய எஞ்சிய பகுதிகள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இவ்வளவு தான் இருக்குது. இப்போ நாங்கள் இந்த கோட்டையினுடைய வரலாறை வந்து பார்க்கலாம். எனக்கு தெரிஞ்ச வரலாறுகள் மற்றது நான் படித்த விஷயங்களை வச்சு தான் நான் சொல்ல போகிறேன். வாங்க இதனுடைய வரலாறை பார்க்கலாம்.
1770ஆம் ஆண்டு யாழ்ப்பாண பிரதேசத்தை தக்க வைத்துக் கொள்ளும் நோக்குடன் போர்த்துகீசரால் அமைக்கப்பட்டதுதான் இந்த பூநகரி கோட்டை. மிகவும் கேந்திர முக்கியத்துவம் வாய்ந்த இலங்கையின் பிரதான நிலப்பகுதியையும் யாழ் தீபகற்பத்தையும் இணைக்கும் பகுதியில் கிளிநொச்சி மாவட்டத்தில் வந்து இந்த பூநகரி கோட்டை வந்து அமைஞ்சிருக்குது. யாழ்ப்பாண ராச்சியத்தை கைப்பற்றிய போர்த்துகேயர் 1620 தொடக்கம் 1658ஆம் ஆண்டு வரை ஆட்சி செய்துள்ளனர். அப்போது அவர்களின் ஆட்சியின் கடைசி காலங்களின் போது இக்கோட்டையானது அமைக்கப்பட்டிருக்கலாம் என்கிறது வரலாறு. வவுனியாவிற்கும் யாழ் குடாநாட்டிற்கும் இடையே சட்டத்திற்கு புறம்பாக நடைபெற்ற வணிக நடவடிக்கைகளை தடுப்பதற்காகவும் இக்கோட்டையானது அமைக்கப்பட்டிருக்கலாம் என்கிற கருத்தும் சொல்லப்படுகிறது. போர்த்துகேயர்கள் காலத்தில் பெருமளவு சேதப்பட்டிருந்த இக்கோட்டையானது 1658ற்கு பிறகு ஒல்லாந்தர்கள் காலத்தில் சிறு சிறு திருத்த வேலைப்பாடுகள் செய்யப்பட்டு பாவனையில் இருந்துள்ளது. பின்னாட்களில் 1815ஆம் ஆண்டில் ஆங்கிலேயர்களின் கட்டுப்பாட்டிற்குள் வந்த இக்கோட்டையானது புனரமைப்பு செய்யப்பட்டு இவ்விடத்தில் சிறு விடுதியொன்றும் அமைக்கப்பட்டு பராமரிக்கப்பட்டு வந்துள்ளதாக கூறப்படுகிறது. பின்னர் உள்நாட்டு கலவரத்தை அடுத்து இலங்கை இராணுவத்தின் கட்டுப்பாட்டில் 1983ஆம் ஆண்டு முதல் இருந்து வந்த பூநகரி கோட்டை 1991ஆம் ஆண்டு தமிழீழ விடுதலை புலிகளினால் கைப்பற்றப்பட்டது. 1991ஆம் ஆண்டு முதல் 2009ஆம் ஆண்டு வரை தொடர்ந்து 18 வருடங்கள் தமிழீழ விடுதலை புலிகளின் கட்டுப்பாட்டில் இருந்த பூநகரி கோட்டை 2009ஆம் ஆண்டு உள்நாட்டு போரின் உச்சகட்டத்தில் விடுதலை புலிகள் பூநகரியில் இருந்து விலக மீண்டும் இப்பகுதி இலங்கை அரசின் கட்டுப்பாட்டிற்குள் வந்தது. கிளிநொச்சி, யாழ்ப்பாணம் மற்றும் மன்னார் ஆகிய பகுதிக்கான வீதிகள் சந்திக்கும் பகுதியில் அமைந்துள்ள இந்த கோட்டை நாற்சதுர வடிவில் அமைந்திருந்ததுடன் இதன் ஒரு பக்க நீளம் 100 அடிகளாகும். எதிரிகள் நெருங்கா வண்ணம் ஒரு பக்கம் நீர்ப்பரப்பையும் மற்றைய 3 பக்கங்களில் வெளிகளையும் கொண்டுள்ளது. கோட்டைகளுக்கே உரிய அகலமான மற்றும் உயரமான சுவர்கள் மற்றும் உள்ளே பாதுகாப்பாக தங்கக்கூடிய குகை போன்றவற்றையும் கொண்டு அமைந்துள்ளது பூநகரி கோட்டை. கோட்டையின் கிழக்கு மற்றும் மேற்கு மூலைகளில் 2 கொத்தளங்கள் காணப்படுகிறது. வடக்கு பக்கச் சுவரின் அதன் பிரதான நுழைவாயிலும் அதனை ஒட்டிய இரு பக்கங்களிலும் காவலர்கள் அறையும் காணப்படுகிறது. தெற்கு மற்றும் மேற்கு சுவரை அண்டிய வாசல்களில் போர் வீரர்கள் தங்கும் அறைகளும் மற்றும் கிழக்கு பக்கத்திலும் அறைகள் காணப்படுகிறது. தற்பொழுது சில பகுதிகள்தான் எஞ்சியிருந்தாலும் வட இலங்கையில் மிகவும் வரலாற்று சிறப்புமிக்க பார்க்க வேண்டிய இடங்களில் இதுவும் ஒரு இடமென்றால் அது மிகையாகாது. இலங்கை புராதனங்களுக்கு பெயர் போனது என்பது நாம் அறிந்ததே. அக்காலங்களில் இலங்கையை ஆட்சி செய்தவர்கள் இங்கு விட்டு சென்ற நினைவுச் சின்னங்கள் ஏராளம். அதிலும் குறிப்பாக ஐரோப்பியர்கள் காலத்தில் இலங்கையில் கட்டப்பட்ட கோட்டைகள் இன்றளவும் பல சுற்றுலா பயணிகளை கவர்ந்து சுற்றுலாத்துறைக்கு வருமானம் ஈட்டித் தருகிறது என்றால் அது மிகையாகாது. ஆனால் இந்த பூநகரி கோட்டையானது உள்நாட்டு யுத்தத்திற்கு பின்னர் பராமரிப்பின்றி சேதமடைந்த நிலையில் சில பகுதிகள் மட்டும் காணப்படுகின்றது. கடந்த 2017ஆம் ஆண்டு வரலாற்று தொன்மையான இந்த கோட்டையில் எஞ்சியுள்ளதை பாதுகாக்க கோரிக்கையும் வைத்துள்ளனர். இதுபோன்ற வரலாற்று நினைவுச் சின்னங்களை பாதுகாக்க வேண்டியது அரசின் கடமையும் மக்களின் பொறுப்புமாகும்.
இதான் உறவுகளே இந்த பூநகரி கோட்டையினுடைய அமைப்பு மற்றும் வரலாறு. எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை நான் சொல்லியிருக்கிறேன். இதில் ஏதாவது நான் பிழையாக சொல்லியிருந்தா மன்னிச்சிருங்க. உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்கள் ஏதாவது இருந்தாலும் நீங்கள் வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து சொல்லுங்கள், மற்றவங்க வந்து அதை தெரிஞ்சு கொள்ளட்டும். தொடர்ச்சியாக என்னுடைய யூடியூப் தளத்தோடு இணைந்திருங்கள். நிறைய விஷயங்களை வந்து தொடர்ச்சியாக உங்களுக்காக நான் தருவதற்கு தயாராக இருக்கிறேன். மற்றொரு காணொளியில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.